அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி நான் எப்படி எங்கள் வீட்டில் வைப்பேன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இஞ்சி அரை கிலோ, பூண்டு அரை கிலோ வந்து எடுத்துப்போம். இஞ்சி வந்து ஒரு அரை கிலோ அளவுக்குன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு வீட்டுக்கு எடுத்து வச்சுருவேன் நான். பூண்டு வந்து ஒரு அரை கிலோ இருக்குன்னு. இப்போ இஞ்சி மண் தன்மையாக இருக்கும். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒரு முறைக்கு ஒரு நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு திரும்பவும் ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிடுவேன். நல்லா மண்ணெல்லாம் வந்து அதில் உள்ள மண்ணெல்லாம் போகணும். நல்லா வந்து கழுகி எடுக்கணும். அதில் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் பூண்டு வந்து உரிக்கிறதுக்கு நான் என்ன செய்வேன்னா, காலையில் பத்து மணிக்கு நம்ம வந்து பதினோரு மணிக்கு உரிக்கிறோம் அப்படின்னாக்கா காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து ஊற வச்சுருவேன். எப்படின்னாக்கா பூண்டை வந்து தோலோட அந்த அந்த பூண்டோட தோலை எடுத்துட்டு பூண்டை உரித்து வச்சுருவேன். தோலெல்லாம் எடுக்காமல் அதை தட்டி வந்து வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தோ அந்த பூண்டை மட்டும் எடுத்துட்டு அந்த பாக்கி உள்ள தோலெல்லாம் எடுத்துருவேன். பாக்கி வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவேன். இது நல்லா ஊறி வந்துடுங்க. ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் உரித்து எடுத்துடலாம். சின்ன பூண்டாக எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது எப்போதும் காரத்தன்மையாக நல்லா வந்து ரெசிபிக்கு போடும்போது நல்லாயிருக்கும் வாசனையாக. இஞ்சி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க. பூண்டும் முறித்து வச்சாச்சு. இப்போ பூண்டு வந்து அரை கிலோன்னா இஞ்சி வந்து அதோட ஒரு நூறு கிராம் கம்மியாக இருக்கணும். இப்போ இதில் நான் கட் பண்ணுறதுல வந்து நான் எப்போதும் சொல்லுவேன், கட் பண்ணுறதுல வந்து இஞ்சி பூண்டு கூட அரைச்சி கொடுத்துருவேன்னு. என்னோடய மிக்சி எப்படின்னா அதை அரைச்சி கொடுக்காது, ஒன்றும் பாதியமாக இஞ்சி அப்படியே இருக்கும், பூண்டு கூட அரையாதுங்க, அப்படியே இருக்கும். பாதி அரையும் பாதி அரையாது. அதனால் நான் என்ன செய்வேன்னா, என்ன சாமான் தான் செய்கிறோம், எப்போதும் சாமான் நம்ம வந்து கழுக தான் போகிறோம், அதே போல் நம்ம இதை வாஷ் பண்ணிக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மிக்சி ஜாரும் இந்த கட் பண்ணுற ஜாரம் தானே நமக்கு வந்து கழுக வேண்டியதாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதில் முக்கால்வாசி அரைச்சி கொடுத்துரும். இஞ்சி பூண்டை வந்து இதில் போட்டுடுவேன். போட்டுட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் வந்து இதை போட்டு அரைச்சிருவேன். முக்கால்வாசி இதை அரைஞ்சிரும், காவாசி ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டில் அதை அரைச்சி கொடுத்துரும். அவ்வளோதாங்க. பாருங்கள் நீங்களே நல்லா அரைச்சி கொடுத்துரும். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அதை அரைஞ்சா மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து அது வந்து நல்லா முக்கால்வாசி மைய அரையாது, முக்கால்வாசி பதத்துக்கு அரைச்சி கொடுத்துரும். இதே அரைச்சி கொடுத்துட்டா நல்லது தான். ஆனால் வந்து அது கட் பண்ணி தானே கொடுக்குது, என்ன செய்கிறது? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் வந்து நம்ம போட்டுடுவோம். போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க. கொஞ்சம் கூட ஊற்றாமல் அரைச்சி எடுக்குன்னு ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. லெமன் குழிக்கரண்டி அளவு, அதாவது ஒரு லெமன் எடுத்துக்கங்க, அல்லது பாதி லெமன், பாதி லெமன் கூட போதும் பெரிய லெமனாக இருந்தால். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அதுக்கு மேலே போட்டுறாதீங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். நான் அவ்வளோதான் சேர்ப்பேன். இங்கே நான் வந்து லெமன் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வந்து ஒரு குழிக்கரண்டி எப்போதும் பாட்டிலில் வச்சுருவேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதே போல் நீங்கள் லெமன் மட்டும் எடுத்தீங்கன்னா ஒரு பாதி பெரிய லெமனில் பாதி லெமன் போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு, சால்ட்டு உப்பு போடாதீங்க.
மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஆயிலெலாம் தேவையில்லை. இவ்வளோ தான் நான் போட்டு எங்கள் வீட்டில் நான் வந்து இப்படி தான் வந்து பக்குவமாக ஸ்டோரேஜ் பண்ணி வைப்பேன். இது ரெண்டு மாதம் ஆனாலும் மூணு மாதம் ஆனாலும் வந்து கெட்டு போகாது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜரில் வைக்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். ஏன்னா தண்ணி தன்மை தண்ணி விடும், அது வெளியில் எடுத்து வைக்கும் போது தண்ணி விடும். அதனால் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எப்போதுமே. இதை ரெண்டாவது முறையும் அரைச்சி எடுத்துருவோம். மை போல் அரைக்கணும், நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். ஒவ்வொரு ரெசிபிக்கும் வந்து இது தேவைப்படும். ஏன்னா கரெக்டாக ஒரு மாதம் இல்லைன்னா நாற்பது நாள் வரும், அவ்வளோதான். எனக்கு ஒரு மாதம் தான் வரும், நாற்பது நாள் வரதெல்லாம் ரொம்ப கடுமை. ஏன்னா நான் வெஜ்ஜிக்கும் போடுவேன், நான்வெஜ்ஜிக்கும் போடுவேன். எல்லாத்துக்கும் எது எதுக்கு எந்தெந்த ரெசிபிக்கு போடணுமோ அந்தந்த ரெசிபிக்கு இஞ்சி பூண்டு தேவைப்படுறத நான் வந்து போட்டுப்பேன். இப்போ நல்லா மையாக அரைச்சி வச்சுருவேன். லெமன், மஞ்சத்தூள், உப்பு, கல் உப்பு, அவ்வளோதான். அரை கிலோவுக்கு வந்து இவ்வளோன்னா ஒரு கிலோவுக்கு அதில் டபுளாக சேர்த்துக்கங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இது கண்ணாடி பாட்டிலில் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவோம். இதை வந்து சில்வர் பாத்திரமோ பிளாஸ்டிக் டப்பாவோ வைக்கக்கூடாது. கண்ணாடி பாட்டிலாக இருந்தால் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு, அது மாதிரி லெமனாக இருந்தாலும் அதே போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் தொக்கு வகையாக இருந்தாலும் கண்ணாடி பாட்டிலில் வைக்கிறது சிறந்தது. இப்போ இதை வந்து க நான் வந்து பாட்டிலில் வச்சுட்டேன். பாட்டிலில் வச்சுட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். மை மாதிரி இருக்கும், மை மாதிரி அந்த அளவுக்கு அரைக்கணும். கொரகொரப்பு தன்மையே இருக்கக்கூடாது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு. நான் வந்து எப்படி எங்கள் வீட்டில் பக்குவமான முறையில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செய்து உங்கள் வீட்லேயும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வைங்க. ஒரு மாதத்துக்கு இது வந்து அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.